அனுதின பரலோக மன்னா, ஆகஸ்ட் முப்பது. இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது. மத்தேயு ஐந்தாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். இயேசு உலகிற்கு ஒளியாயிருக்கிறார். அவர் மூலம் ஒளியை பெற்ற நாம் ஒவ்வொருவரும் இந்த பூமியிலே ஒளியாயிருக்கிறோம். நமது நற்கிரியைகளின் மூலம் நமது பிதாவை மகிமைப்படுத்த வேண்டும். விளக்கை கொளுத்தி மரக்காலால் மூடி வைக்காமல் விளக்கு தண்டிலே வைக்க வேண்டும். அப்பொழுது தான் அது வீட்டில் உள்ள யாவருக்கும் வெளிச்சம் கொடுக்கும். பொல்லாங்கு செய்கிற எவனும் ஒளியை பகைக்கிறான். தன் கிரியைகள் கண்டிக்கப்படாத படிக்கு ஒளியினிடத்துக்கு வராதிருக்கிறான். சத்தியத்தின்படி செய்கிறவனோ தன் கிரியைகள் தேவனுக்குள்ளே செய்யப்படுகிறதென்று வெளியாகும் படிக்கு ஒளியினிடத்துக்கு வருகிறான். ரீபிரிண்ட் மூவாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஆறு.
வாங்க, இந்த ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ம், பைபிள்ல இருந்து ஒரு குறிப்பிட்ட வசனம் மத்தேயு அஞ்சு பதினாறு பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, இதுக்கு நம்ம பயன்படுத்துற மூலம் வந்து தினசரி பரலோக மன்னா அப்படிங்கிற ஒரு வெளியீடு, ஆகஸ்ட் முப்பது தேதியிட்ட பகுதி.
சரி, இது ஒரு குறிப்பிட்ட மறுபதிப்பு தொடர்ல இருந்து வருது, எண் மூணு ரெண்டு ஒன்னு எட்டு. இதோட நோக்கம் என்னன்னா, அந்த வசனம் இருக்கு இல்லையா,
உங்கள் வெளிச்சம் மனுஷர் முன்பாக பிரகாசிக்க கடவுது, அந்த வசனம் தானே?
அதேதான். அவர்கள் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படிக்கே. இது வந்து இப்போ இருக்கிற விசுவாசிகளுக்கு எப்படி பொருந்தோன்னு இந்த மூலம் விளக்குது.
ம் அப்ப நம்ம வேலை என்னன்னா, இந்த குறிப்பிட்ட விளக்கத்தை ஆராய்ந்து இது குணம், சாட்சி இத பத்தி எல்லாம் என்ன சொல்லுதுன்னு புரிஞ்சுக்கிறது.
கரெக்ட். சரி, இதுக்குள்ள கொஞ்சம் இறங்கி பார்க்கலாமா? இந்த விளக்கம் முதல்ல அந்த வெளிச்சத்தை கிறிஸ்துவின் குணத்தோட இணைக்குது.
ஆமா, அவரை பதினாயிரம் பேரில் சிறந்தவர், முற்றிலும் அழகானவர் அப்படின்லாம் வர்ணிக்குது.
ஆனா இங்க ஒரு சின்ன திருப்பம் இருக்கு இல்லையா? இது கிறிஸ்துவ பத்தி மட்டும் பேசல.
ஆமா, அங்கதான் சுவாரஸ்யமே. அதாவது இது கவனத்தை கிறிஸ்து மேல இருந்து அவரோட இப்ப இருக்கிறவங்க மேல திருப்புது.
ஓ, அப்படியா?
ம் கிறிஸ்து உலகத்துக்கு ராஜாவா அறிவிக்கப்படுறதுக்கு முன்னாடியே அவரை பின்பற்றவங்ககிட்ட மக்கள் வந்து ஒரு அசாதாரணமான உயர்ந்த குணத்தை பார்க்கணும்னு இது சொல்லுது.
ஓஹோ, அப்ப கிறிஸ்துவோட இருக்கிற அந்த தொடர்பு அவங்க குணத்துல தெரியணும்னு சொல்றாங்க.
நிச்சயமா, ஒரு தனித்துவமான தரம் அது வெளியே தெரியணும்.
சரி, அப்போ அது என்ன மாதிரி குணங்கள்? சும்மா பொதுவா சொல்றாங்களா இல்ல குறிப்பா ஏதாவது இருக்கா?
இருக்கு இருக்கு. இந்த மூலம் ரொம்ப குறிப்பா சில விஷயங்களை சொல்லுது. குணத்தின் பெருந்தன்மை மற்றும் மாண்பு, அதாவது ஒரு பெரிய மனசு, ஒரு கம்பீரம் அப்படிங்கிற மாதிரி.
ம், பெருந்தன்மை.
அப்புறம் பெரிய இதயம், தாராள மனப்பான்மை, அப்புறம் ஒழுக்கத்தின் உச்சங்கள், உயர்ந்த மாரல் வேல்யூஸ்.
ஓகே.
கடைசியா தெளிந்த புத்தியின் ஆவி, அதாவது ஒரு குழப்பமில்லாத தெளிவான சிந்தனை. இதெல்லாம் வெறும் மேம்போக்கான விஷயம் இல்ல, ஆழமான பார்க்கக்கூடிய குணநலன்கள்.
இது கேட்கவே ரொம்ப ஆழமா இருக்கு. அப்போ அந்த வசனத்துல வர்ற நற்கிரியைகள்ன்றது அது வெறும் செயல் மட்டும் இல்ல இல்லையா?
மிகச் சரியா சொன்னீங்க. அது வெறும் செயல் மட்டும் இல்ல, இந்த குணங்களோட வெளிப்பாடு. அதனால தான் இந்த விளக்கம் என்ன சொல்லுதுன்னா, மத்தவங்க வந்து அவர்கள் இயேசுவோடு இருந்திருக்கிறார்கள் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு வலியுறுத்துது.
என்ன சொல்லுது? ஓ, அப்போ அந்த தொடர்பு வெளி தெரியணும்.
ஆமா, இயேசுவோட இருக்கிற அந்த ஆவிக்குரிய தொடர்பு ஒருத்தரோட குணத்தை அப்படியே மாத்தி அது மத்தவங்களுக்கு தெரியற அளவுக்கு இருக்கணும். அந்த வெளிச்சம் செயல்கள் வழியா மட்டும் இல்ல, அந்த உள்ளார்ந்த குணம் வழியாவும் பிரகாசிக்கணும்.
இருக்குதுன்னு யோசிச்சா இந்த விளக்கத்தின்படி ஒரு விசுவாசியோட குணம் சும்மா ஏனோதானோன்னு இருக்கக்கூடாது.
ஆமா, அது ரொம்ப வித்தியாசமா இருக்கணும். குறிப்பிட்டு சொல்ற மாதிரி ஞானம், ஒழுக்கம், தாராளம்னு அந்த மாதிரி உயர்ந்த குணங்கள் தெரியணும்.
இது வெறும் நம்பிக்கை சம்பந்தப்பட்டது மட்டும் இல்ல, வெளியே தெரியற ஒரு அடையாளமா இருக்கணும்னு சொல்றாங்க.
கரெக்டு. மத்தவங்க கடவுளை பத்தி என்ன நினைக்கிறாங்கன்றதையே இது பாதிக்கணும்னு இது சொல்ல வருது.
ஆமா, இத இன்னும் கொஞ்சம் பெரிய படத்துல வச்சு பார்த்தா நீங்க சொல்ல மாதிரி இது வெறும் தனிப்பட்ட முன்னேற்றம் மட்டும் இல்ல தானே?
நிச்சயமா இல்ல. இந்த மூலம் என்ன சொல்லுதுன்னா, இந்த மாதிரி அங்கீகரிக்கப்பட்ட குணங்கள் வந்து எதிர்காலத்துல அவங்களுக்கு கிடைக்க போற ஒரு முக்கியமான பங்குக்கு அடையாளமா இருக்கு.
எதிர்கால பங்குக்கா? எப்படி?
அதாவது இறைவன் வந்து மனுஷரின் காரியங்கள்ல ஒரு கௌரவமான இடத்திற்கு இவங்களை தெரிந்து கொள்ள போறார் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு முன்னாட்டம் மாதிரி.
ஓ, இப்போ இருக்கிற குணம் எதிர்கால பொறுப்புக்கான ஒரு தகுதியா பார்க்கப்படுது, அப்படிதானே?
அதேதான், இப்ப இருக்கிற குணம் எதிர்காலத்துக்கான ஒரு தகுதி.
அப்போ இந்த மூலத்தை சுருக்கமா பார்த்ததுல இருந்து நாம் எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த காணக்கூடிய அசாதாரணமான குணத்துக்கு கொடுக்கப்படுற அழுத்தம் தான்.
ஆமா, இது வெறும் நம்பிக்கை இல்ல, அவங்களோட விசுவாசத்துக்கும் இயேசுவோட இருக்கிற அந்த தொடர்புக்கும் இது ஒரு நேரடி அத்தாட்சி.
அதுவும் எப்போ எதிர்காலத்துல எல்லாம் நிறைவேறதுக்கு முன்னாடியே இப்போவே இது ஒரு சாட்சியா இருக்கணும்.
கரெக்ட். உலகத்துக்கு இது இப்பவே ஒரு சாட்சியா இருக்கணும்னு இந்த விளக்கம் சொல்லுது. இது கொஞ்சம் வித்தியாசமான பார்வை தான் இல்லையா?
நிச்சயமா, ரொம்ப வித்தியாசமான பார்வை. இது நம்மள ஒரு முக்கியமான கேள்வியோட விட்டுட்டு போகுது.
என்ன கேள்வி?
ஏ பொதுவா நற்கிரியைகள்னு சொல்றத தாண்டி இந்த மூலத்துல சொல்ற மாதிரி இந்த குணத்தின் பெருந்தன்மை மற்றும் மாண்பு அப்படிங்கிற அந்த ஆழமான குணம், அது நம்ம அன்றாட வாழ்க்கையில நிஜமா எப்படி வெளிப்படும்?
ம்
இன்னும் முக்கியமா இந்த விளக்கத்தின்படி மத்தவங்க அதை எப்படி அடையாளம் கண்டுக்குவாங்க?
ஆமா, இது நீ யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு நல்ல கேள்வி. அன்றாட வாழ்க்கையில இது எப்படி தெரியும், மத்தவங்க எப்படி புரிஞ்சுக்குவாங்க? ம் சிந்திக்க வேண்டிய விஷயம்தான்.